லலா லலா லலா. ம், ம். டேய் கண்ணா, பாட்டி சொல்ல தட்டாதடா. ஆப்பம் சுட்டு கொடுத்து உன்னை அருமையா வளர்த்தனடா, என்ன அம்போடு விட்டுட்டு போறியடா.
இந்தா கிழவி, சும்மா கத்தாத. உனக்கு ஆப்ப கடன் தானே பாக்கி, இந்தா பத்து ரூபாய் வச்சுக்க. சேரில பிறந்த உன் பேரை ஐயர் வீட்டு பொண்ண லவ் பண்ணி அக்ரகாரத்தை குடி போறான்னு நினைச்சு பெருமைப்படாம பெஜார் பண்றிய நீ.
அண்ணாத்த, நீ பாப்பார பொண்ண கண்ணாலம் கட்டிக்க வானான்னு சொல்ல, அதுக்காக ஏன் ஊட்ட காலி பண்ணிட்டு போற? இந்த சேரியில என்ன குறை கண்ட நீ?
தெரி சரியா இது பசங்க அங்கங்க பெண்டுங்கன்னு அசிங்கம் பண்ணிக்கிறானுங்க, காவாலாம் கப்படிச்சு போய்க்குது. மனுஷன் குடியிருப்பானா இங்க?
இத்தனை வருஷம் நீங்க குடியிருந்த.
அதுக்காக நான் வேதனைப்படுறேன், வருத்தப்படுறேன், துக்கப்படுறேன், வெக்கப்படுறேன். இனிமே நமக்கு டீ எல்லாம் கிடையாது, வெறும் ஃபில்டர் காஃபி தான். இனிமே நம்மள யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எட்டு ஏ கோவிந்தப்ப நாயக்கன் தெரு, ட்ரிபிள் என், அங்க வந்து பாருங்க. பாட்டி வட்டா.
பணத்தை கொடுத்து என் பாசத்தை கெடுக்காதடா பாவி.
டிரைவர் வண்டியை கிளப்பு. Okay dirty boys and naughty party. Okay see you bye see you guys.
காதலிலே தோல்வியுற்றான் காளையொருவன் கலங்குகின்றான் அவன்.
ஆடி பாடி குலுக்கும் போதே எனக்கு தெரியும் அவ குடும்பத்துக்கு லாயக்கு இல்லைன்னு.
நீயாவது பஸ் கண்டக்டர், அவளுக்கு வேற யாராவது பஸ் ஓனரே கிடைச்சிருப்பான், அதான் உன்னை விட்டுட்டா.
அண்ணாத்த, பாப்பார் பொண்ணு கிடைச்சோன்னா டபுள் எல்லாம் ஒண்ணு. இப்ப என்னாச்சு?
பாதியில பிரேக் டவுன் ஆயிடுச்சுப்பா, அதான் வண்டியை தள்ளிக்கின்னு வந்திருக்காரு.
அடச்சே, நிறுத்துங்கப்பா. அவனே நொந்து வெந்து போய் கலங்கி வந்திருக்கிறான், கொம்ப விட்டு கலக்கிட்டு இருக்கீங்களே.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உன்னை கட்டிக்கிறேன். ஆ, நேத்து என்ன கட்டிக்கிறேன்னு சொன்ன, இப்ப நான் கட்ட மாட்டியா? இத பாரு அண்ணாத்த, இந்த பொட்டச்சிகளே நம்ப கூடாது. தூ தேடி.
பாட்டி, அவளை நம்பி உங்களெல்லாம் ஏமாத்திட்டனா, அவ கூட போனது தப்புதான், என்ன மன்னிச்சிரு பாட்டி.
இருமெல்லாம் சரியா இருக்கு.
என்ன சார் இது?
பின்னணையா காதல்ல தோல்வி அடைஞ்சா உடனே தேவதாச மாதிரி உட்காந்துருந்தா? நாய் ஒண்ணுதான் குறைச்சல் அதை கட்டி வச்சேன். இத பாரியா, வேலைக்கு வந்தா வேலையை ஒழுங்கா கவனிக்கணும். அங்க பாரு, பேட்டை தலைகீழா குத்தி வச்சிருக்க. காதல் தோல்விக்கு தாடியை வளர்த்து பிரயோஜனம் இல்லையா, தைரியத்தை வளர்க்கணும்.
சும்மா இருங்க சார், என் வேதனை உங்களுக்கு தெரியாது. என் நிலைமையில நீங்க இருந்தா தெரியும்.
உன் நிலைமையில நான் இருந்திருந்தேன்னா இந்நேரம் பீச்சுக்கு போய் வாடகைக்காத ஒரு குதிரை எடுத்து தேசிங்க ராஜ மாதிரி அவளை அள்ளிட்டு வந்திருப்பையா.
அது தேசிங்கராஜன் இல்ல சார், பிருத்திவிராஜன்.
பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, ஆனா விஷயத்தை கோட்டை விட்டுரு. பொண்ணுகிட்ட கேட்க வேணாயா, அவ அப்ப கிட்ட கேட்கலாம்ல. பொண்ணை பெத்த எல்லா அப்பனும் அயோக்கியனா இருக்க மாட்டான், ஒருத்தன் ரெண்டு பேர் நல்லவனா இருப்பான். நீ நினைக்கிற மாதிரி அவர் ஒன்னும் லோயர் இல்ல, ஐயரு, மரியாதை தெரிஞ்ச மனுஷன். உன் நிலைமையில நான் இருந்தப்ப என்ன பண்ண தெரியுமா? உனக்கு தெரியுமாயா?
தெரியாது.
உனக்கு ஒரு ஹேரும் தெரியாது. அந்த காலத்துல நான் ஒரு பொண்ணுக்காக தகராறுக்கு போய் அவ தங்கச்சியும் சேர்த்து தள்ளிட்டு வந்துட்டேன். அவ்வளவு பெரிய சாமர்த்தியசாலியானா? சும்மா இல்ல, ரெண்டு பொண்டாட்டிக்காரனா. ஐயோ, பஸ் எடுத்துட்டு போறானே, இவனுக்கு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாதே. ஐயோ, பொதுமக்களை யாராவது காப்பாத்துங்களேன்.
சாந்தி, ஏய் சாந்தி, வெளியில வா சாந்தி. சாந்தி, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையாங்கிறது ரெண்டாவது சங்கதி. ஆனா எனக்கு இன்னைக்கு காரணத்தை சொல்லு சாந்தி.
யோ, உன் ஒருத்தனுக்காக இத்தனை பேரை இங்க கொண்டாந்து நிறுத்திட்டியா?
யோ, இது தனிப்பட்ட பிரச்சனை இல்லையா, இந்த சமுதாய பிரச்சனை. இது காதலுக்கு ஏற்பட்ட தோல்வி இல்லையா, அந்த காதலுக்கு ஏற்பட்ட தோல்வி.
அவன் அவனுக்கு ஆயிரம் வேலை இருக்கு, உனக்கு என்னய்யா காதல் வேண்டியிருக்கு?
தலைவலியும் காதலும் தனக்கு வந்தாதான் தெரியும். சாந்தி, காதலிச்சவனை நடுரோட்ல நிக்க வச்சுட்டு நீ மட்டும் ஏன் நடு வீட்டுல நிக்கிற? வெளியில வா சாந்தி, வெளியில வா சாந்தி, வெளியில வா.
நான் என்ன தப்பு செஞ்சேன் அதை மட்டும் சொல்லு. நான் என்ன குடிகாரனா, சூதாடியா, சோம்பேறியா, இல்ல பொம்பளை பொறிக்கியா? அன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்திருக்கும் போது எனக்கா கறி சமைச்ச. அன்னையில இருந்து நான் உனக்கா கறி சாப்பிடறதே விட்டேன். சத்தியமா சொல்றேன் சாந்தி, அன்னையில இருந்து நான் கறியே தொடறதில்ல. கறி சாப்பிடாதீங்க கறி சாப்பிடாதீங்கன்னு காந்தி சொன்னப்ப கூட நான் கேட்கல சார். ஆனா இந்த சாந்தி சொன்னப்ப நான் கேட்டேன். அதுக்கு எதுக்கு நாயை கூப்பிடுறேன்?
நாயை கூப்பிடலையா, உன் பேர்ல இருக்கிற நாயத்துக்காக வருத்தப்பட்டேன்.
பாரு, ரோட்ல போற எவனோ ஒரு அவனுக்கு என் மேல பரிதாபம் இருக்கு. ஆனா முக்கியமான உனக்கு என் மேல பரிதாபம் இல்ல, அனுதாபம் இல்ல. நீ நினைச்ச மாதிரி நான் உன்னை லவ்வரா நினைக்கல சாந்தி, ஒய்ஃபா நினைக்கிறேன். தாலி கட்டலையே தவிர என்னைக்கு நான் மனசார உன்னை ஆசைப்பட்டனோ அன்னையில இருந்து மனப்பூர்வமா உங்களை குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். சாந்தி, உன்னால நான் வெளியில தலை காட்ட முடியல சாந்தி. உங்க அப்பா அது வெளியில தலை காட்ட சொல்லு, நான் அவராண்ட பேசிக்கிறேன். அவங்க அப்பா உள்ளதானே இருக்காரு?
உங்க அப்பா வெளியே போயிருக்கார்.
அதுல என்ன உனக்கு அவ்வளவு சந்தோஷம்? சாந்தி வெளியில வா சாந்தி, தொண்டை கிழிய கத்துறேன் இல்ல வா.
இதோ வந்துட்டாப்பா உன் சாந்தி. இவளையா கட்டிக்க போற?
டேய், நான் தாலி கட்டின ஒய்ஃப்டா.
யோ தள்ளியா, உனக்கா தாலி கட்டின ஒய்ஃப் பக்கத்துல இருக்கா. ஆனா பார், நான் தாலி கட்ட வேண்டிய ஒய்ஃப் உள்ள இருக்காளே. தாலி இங்க இருக்கு, ஒய்ஃப் உள்ள இருக்கா, அதுவும் கம்கமா இருக்கா. என்ன நியாயம் இது? கூப்பிடவல.
அம்பி, அக்ரஹாரங்கிறது புனிதமான இடம். இங்க இப்படி வந்து அசிங்கப்படுத்தலாமா?
காதல்ங்கிறது அக்ரஹாரத்தை விட புனிதமானது. அதையே அசிங்கப்படுத்திட்டால உங்க ஆத்து சாந்தி. கூப்பிடவல வெளியில. ஆமா, உங்களுக்கு என்ன லவ் மேரேஜா?
Arranged marriage.
ஆ, அதான் லவ்னா என்னன்னு தெரியல உங்களுக்கு. போனா போட்டோம், எங்க லவ் மேரேஜ் நீங்களே அரேஞ்ச் பண்ணுங்க, நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுங்க மாமா. இவ்வளவு அழுத்தமா உட்காந்துருக்கீங்க. அன்னைக்கு ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்து ஆறாரோ பாட்டு பாட நானும் தாய் இல்லை, உன் பேர் சொல்லி வாழ்த்து கூற நீயும் சேய் இல்லைன்னு வாய்க்கிழிய பாட்டு பாடிட்டு எங்க அம்மா பட்டு புடவை அழுத்திட்டு வந்துட்டிய. எங்க அம்மா கட்டின பட்டு புடவை மட்டும் வேணாம், எங்க அம்மா பெத்த நான் வேணாமா? ஆ, சாதா புடவையா இருந்தா பரவாயில்ல, பட்டு புடவை அதான் பதுக்கி வச்சுக்கிட்டா.
ஏன்பா பட்டு புடவை எல்லாமா வாங்கி கொடுத்த?
புடவை என்ன மாமி புடவை? அந்த பொண்ணு ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், என் உயிரியே கொடுக்குறேன். இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேனே, அந்த புடவைய பத்தி ஒரு வா
இந்த உன் அம்மா புடவை சும்மா கத்தாத.
புடவை கொடுத்தமிச்சாளா?
எஸ்.
வெளியில வரத்துக்கு வெக்கப்பட்டுட்டு உன்கிட்ட புடவை கொடுத்தமிச்சாளா?
யா யா.
புடவை கொடுத்துட்டா பழகுனதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா?
No no.
எனக்குன்னு தாலி வாங்க வேண்டாம், உங்க அம்மா கட்டின தாலியை எனக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னியே, இப்ப தாலி எடுத்து வந்திருக்கேன், இதுக்கு ஒரு பதில் சொல்லு. சொல்லு சாந்தி. கடைசியா சொல்றேன், ஒண்ணு உன் கழுத்துல இந்த தாலி கயிறு ஏறணும், இல்ல என் கழுத்துல ஒரு சுருக்கு கயிறு ஏறும். சொல்லிட்டேன்.
ஏ கண்ணா, என்னடா இப்படி திடுதிப்புன்னு பண்ணிட்ட? என்ன கேட்காம பஸ் எடுத்துட்டு வந்துட்டேடா பாவி.
யோ நீ சும்மாரியா? டெப்போல சும்மா படுத்திருந்த என்ன? நீ தானே போரைய போத்தி விட்டு தாடிய வளர்க்காத தைரியத்தை வள, அங்க போய் நியாயத்தை கேளு, ஹேர கேளுன்னு சொன்ன. நீ ஏன் தொட்டில ஆட்டி விட்டு புள்ளைய கிள்ளி விடுற?
கண்ணா, நான் கிள்ளது வேற, ஆட்டினது வேற. டேய் பாவி, நீ புரிஞ்சுக்கிட்டதே வேறடா. டேய், உன்னால என் வேலையை போயில போருக்குடா. டேய், எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டுடா பொண்டாட்டி.
உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா? எனக்கு ஒரு பொண்டாட்டி கூட இல்லாம நான் அவஸ்தைப்படுறேன். எனக்கு வர ஆத்திரத்தை என்னால அடக்க முடியலையா?
Mister, ஆத்தரத்தை அடக்கலாம், ஆனா மூத்தரத்தை அடக்க முடியுமா?
இத்தினோண்டு பிஞ்சி பையன் உன் மூஞ்சியில மூத்திர அடிப்பேன்னு சொல்லிட்டான்.
நான் தினம் காரணம் இல்லாம தண்ணி அடிக்க மாட்டேன். இன்னைக்கு நான் தண்ணி அடிக்கிறதுக்கு காரணமே அந்த பொண்ணு சாந்தி தான்.
இனிமே அந்த சாந்தி நினைக்கவே மாட்டேன் சார். என்னைக்கு அந்த சாந்தி எங்க அம்மாவோட புடவையை தூக்கி என் மூஞ்சில எரிஞ்சாலோ அன்னைக்கு அந்த சாந்தியை மனசுல இருந்து தூக்கி எரிஞ்சிட்டேன் சார். இனிமே சாந்திங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன் சார். சாந்தி சாந்தி சாந்தி, அந்த சாந்தினாலதான் சார் எவ்வளவு கஷ்டம். இனிமே சாந்திங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொன்னா, சாந்திங்கிற ஒரு வார்த்தை மட்டும் என் வாயில இருந்து வந்தா அன்னைக்கு நீங்க என்ன செருப்பால் அடிங்க சார். நான் அந்த சாந்தி மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கேன் அந்த சாந்தி கூட தெரியாது சார். எனக்கு தான் சார் தெரியும். எல்லாருக்கும் இதே லப்டப் லப்டப் தானே சார் அடிக்கும். ஆனா எனக்கு மட்டும் சாந்தி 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 சாந்தின்னு சொல்லிட்டு அடிக்கும் சார். சார் நான் சொல்லல உங்களுக்கு சந்தேகமா இருந்தா உங்க டைரி எடுத்து இன்னைக்கு தேதியில எழுதுங்க சார். இனிமே நான் சாந்தின்னு சொல்ல மாட்டேன், சாந்தின்னு சொல்ல மாட்டேன், சாந்தின்னு சொல்ல மாட்டேன்னு அதுல எழுதி வைங்க சார். எழுதுங்க சார் அதுல.
இன்னொரு தடவை சொல்லு.
ஏன் சார்?
இன்னொரு தடவை சொல்லியா சாந்தின்னு?
நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட நான் சாந்தின்னு சொல்ல மாட்டேன் சார்.
ஆயிரத்தி எட்டு தடவை ஆயிடுச்சு. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லிட்டியே, இதுக்கு முன்னாடி எவ்வளவு சொல்லியிருப்ப? யோ, காதலுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லையா?
காதலுங்கிறதே பெரிய விஷயம்னா கல்யாணங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் சார். என்ன கல்யாண மேடையில உட்கார வச்சுட்டு அவன் ஏன் சார் வராம இருக்கணும்?
ஆம்பளையா இருந்தா தோல்ல தூக்கி போட்டு வந்துடலாம். யா துண்டை பொம்பளையாச்சே, என்ன பிரச்சனையே ஏதோ.
அதை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல சார். நான் எவ்வளவு ஆவலா கடைக்கு போனேன் சார். அவ கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிட்டா சார்.
அவ எங்கேயா தள்ளினா? ஊர்க்கா தானே தள்ளினா?
ஊர்க்கா தான் சார் தள்ளினா. அவ வேணான்னு சொல்லிருக்கலாம்ல சார். வேணான்னு தடுத்துருக்கலாம்ல சார்.
அவளை யார் தடுத்தாங்களோ?
சார் நீங்க ஒன்னும் சும்மா என்ன என்ன சமாதானப்படுத்த வேணாம் சார். சாந்திக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு நீங்க என்ன சாந்திக்கு மாமாவா இல்ல மச்சானா? என்ன என்ன சார் ரோட்ல போற பொறுக்கி நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவன் அவன் ஒண்ணுக்கு ரெண்டா பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு துக்கம் வந்தா தண்ணி அடிச்சிட்டு இருக்கானுங்க. நான் ஒண்ணும் அந்த மாதிரி இல்ல சார். எப்போ வர போற பொண்டாட்டிக்கா கையில தாலியை வச்சு லோலா அலைஞ்சிட்டு இருக்கேன் சார். ரோட்ல போற வர பொம்பளைங்களா என்ன ஒரு மாதிரி நக்கலா பாக்குறாங்க சார். அந்த சாந்தியால என் மனசே நொறுங்கி போச்சு சார். இல்ல சார், இனிமே நான் சாந்தின்னு சொல்லவே மாட்டேன் சார். சாந்தின்னு சொன்னா என்ன செருப்பால் அடிங்க சார்.
இப்பொழுது நீங்கள் கேட்ட பாடல் இடம்பெற்ற திரைப்படம் சாந்தி. அடுத்த பாடலை விரும்பி கேட்ட நேயர்கள் பல்லாவரம் விஜயசாந்தி, சாந்தி நகர் சுகந்தி, மயிலாப்பூர் நிசாந்தி, தேனாம்பேட்டை பிரியசாந்தி.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, சாந்தி. அந்த அலையினில் ஏதடி சாந்தி?
பேரிச்சம்பழி பேரிச்சம்பழி
உன் பிரிவினில் ஏதடி?
அடே நில்டா பாவி.
பழைய ஓட்ட உடசலுக்கு பேரிச்சம்பழி.
டேய் டேய், இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கின ரேடியோடா, இன்னும் சரியா பணம் கூட கட்டல.
யோ நில்லையா,
அடே
இதுக்கு எவ்வளவு பேர் சம்பளம் கொடுக்க முடியுமா குடியா?
அட பாவி, போட்டு உடைச்சது ஏன் வீட்டு ரேடியோடா?
ரேடியோவா சார்? இதுக்கு பேர் ரேடியோவா? நேரம் கெட்ட நேரத்துல பாட்டு பாடுது, இதுக்கு பேர் ரேடியோவா? அஞ்சாறு பெட்டி மாதிரி இருக்கு, இதை போய் ரேடியோன்னு சொல்றீங்களா சார்?
சரிதாயா, அஞ்சரை பொட்டி தான் கடுகு மிளகு போட்டு வச்சிருப்போம்ல, அதை போட்டு உடைச்சிட்டேடா.
சாரி சார், உங்க வீட்டு அஞ்சாறு பெட்டியும் பாட்டு பாடுன்னு எனக்கு தெரியாது, என்ன மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல,
எனக்கு மனசே சரியா இல்லை சார்.
வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நானே கட்டி வைக்கிறேன். காதலாவது கத்திரிக்காவாவது.
கத்திரிக்காயா?
காதல்ங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல சார்.
காதல்ங்கிறதே பெரிய விஷயம்னா கல்யாணம் அதை விட பெரிய விஷயம் நீ தானே சொன்ன. அன்னைக்கு மணமேடையில உன்னை உட்காந்து வச்சுட்டு அவன் ஏன் வராம உன்னை ஏமாத்தினா?
ஆம்பளையா இருந்தா பரவாயில்ல சார், தோல்ல தூக்கி போட்டு வந்துடலாம் துண்டை. பொம்பளைக்கு என்ன பிரச்சனை ஏதோ.
அத உன்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. அன்னைக்கு கடைக்கு போய் நீ கேட்டப்போ அவன் ஏன் உன் கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளினா?
அவ எங்க சார் கழுத்தை பிடிச்சு தள்ளனா? அந்த கூர்க்கா தானே சார் கழுத்தை பிடிச்சு தள்ளனா.
சரியா, அவ கழுத்தை பிடிச்சு தள்ளல, கூர்க்கா தான் தள்ளினா. அவ வேணான்னு தடுத்துக்கலாம் இல்லையா?
தடுத்திருக்கலாம். அவளை யார் தடுத்தாங்களோ?
அவளை யார் தடுத்தாங்களோவா? யோ, இதே டைலாக வீட்டுக்குள்ள நான் பேசினியா? ஏயா, நான் இப்படி பேசுறேன் அப்படி பேசுறேன் அப்படி பேசுறேன் இப்படி பேசுறேன், உன் காதல் போதையில என் பிராந்தி போதையெல்லாம் இறங்கி போச்சு. இத பார், இவ்வளவு தூரம் நடந்து போச்சு. நீ ரோஷமுள்ள ஆம்பளையா இருந்தேன்னா இனிமே உன் வாயால சாந்தின்னு சொல்லக்கூடாது.
என்ன சாந்தின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு நீங்க யார் சார்?
நாயுடு.
நாயுடாவது நாய்க்கராவது. காதலுக்கு ஜாதி இல்ல தெரியுமா? நான் என் சாந்தியை கூப்பிடுவேன் சார். நான் தான் சார் கூப்பிடுவேன். சாந்தி சாந்தி சாந்தின்னு மூணு தடவை இல்ல சார், நூறு தடவை கூப்பிடுவேன் சார். ஆனா என்ன தவிர வேற யாரும் கூப்பிடக்கூடாது சார்.
நானும் கூப்பிடுவேன். நீ நூறு தடவை கூப்பிட்டேன்னா நான் நூத்தி ஐம்பது தடவை கூப்பிடுவேன். உனக்கு சாந்தி கிட்ட எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கு உண்டு. ஏன்னா நான் அஞ்சு வருஷமோ என் பொண்டாட்டி பத்து மாசமோ கஷ்டப்பட்டு பெத்த பொண்ணியா என் சாந்தி. இல்லம்மா?
சும்மா இல்ல, சுகப்பிரசவம்.
கேட்டீங்களா குறப்பிரசவங்களா? இது வரைக்கும் நான் டப்பா ரேடியோவா பார்த்திருக்கேன். ஆனா டப்பாவே ரேடியோவா பார்த்ததுல. நீங்களும் உங்க டப்பா வியாபாரம் போங்கய்யா. மாமா சாந்தி.
பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழே ஓட்ட உடைசலுக்கு பேரிச்சம்பழே.
டிக்கெட் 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 கையடியா. டிக்கெட் வாங்கியாச்சா?
இல்ல சார்.
உங்கெல்லாம் ஃபைன் பண்ணியா? டிக்கெட் வாங்காதுக்கு இல்ல, லவ் பண்றதுக்கு.
கண்டக்டர், சாந்திக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பா. சாந்திக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க.
நாயுடு, வண்டி நிறுத்தியா?
எதுக்குப்பா?
நிறுத்தியா வண்டிய?
கண்டக்டர், சாந்திக்கு ஒரு டிக்கெட்.
என்ன கேட்ட?
சாந்திக்கு ஒரு டிக்கெட்.
என்னையா கேட்ட?
சாந்திக்கு ஒரு டிக்கெட்.
மரியாதை கீழே இறங்கு.
சாந்தி வந்தோன்னே இறங்கிடுறேன்.
இன்னொருத்தர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ண எனக்கு கெட்ட கோவம் வந்துடும், ஜாக்கிரதை.
சாந்திங்கிறது அவ்வளவு கெட்ட வார்த்தையா?
அறிவு கெட்ட முண்டம். இப்ப மரியாதை கீழே இறங்கல, நான் உள்ள போய் கம்பெனினாலும் பரவாயில்லன்னு நீ வெளியில விழுந்த பல்ல என்ன வேண்டியதா போயிடும், ஜாக்கிரதை.
சிநேகிதா, பாவையா அந்த மனுஷன் உற்றியா?
நீ சுமார் நாயுடு. இந்த சாயம் போன சட்டக்காரன் சாந்தின்னு சொன்னா எனக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே என்ன சாந்தி சாந்தி சாந்தின்னு வெறுப்பேத்துறான். அப்படியே நீ சாந்தி தேட்டர் இறங்க வேண்டியதா இருந்தா கூட போஸ்ட் ஆபீஸ் கேட்கலாம், அண்ணா சாலைன்னு கேட்கலாம், மவுண்ட் ரோடு கேட்கலாம் இல்லையா?
ஏன் தேவி பாரடசன் கேட்கலாமே?
அதானே தேவி பாடேசன் கேட்கலாம், தேவின்னு கேட்கலாம், தேவி கலான்னு கேட்கலாம், தேவி பாலான்னு கேட்கலாம். இத்தனை பேர் இருக்கும்போது எதுக்கா சாந்தி சாந்தி சாந்தின்னு கேட்டேனே?
தெரியாதனமா உன் வண்டியில ஏறிட்டேன். டவுன் பஸ் நினைச்சு ஏறிட்டேன். இனிமே வரமாட்டேன்யா. ஏமா சாந்தின்னு சொன்னா இந்த கண்டக்டர் ஏன் பைத்தியக்காரத்தனமா கத்துறான்?
அந்த சாந்தி நான் தான் என் பைத்தியம் முடிச்சு போய் கத்துறேன் நானு. இன்னொரு தடவை சாந்தின்னு சொன்னேன்.
இனிமே சாந்தின்னு சொல்ல மாட்டேயா. சாவர வரைக்கும் சான்ற வார்த்தையை சொல்ல மாட்டேயா. என் பொண்டாட்டி பேர் சாந்தி, நான் எப்படியா கூப்பிடுறது?
அமாவாசையில பிறந்தவன்.
நீ போடா. ஓய், இன்னாடி அப்படி பாக்குற? ஏண்டி, நான் டீ போட்டு பேசுவேன் நீ எதிர்பார்க்கவே இல்லல்ல? நீ கூட எனக்கு மோசம் பண்ணிட்டு இன்னொருத்தர் கூட இப்படி கார்ல வருவேன்னு நானும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏய், கண்ணாடியா இருக்குடி, இறங்கடி கண்ணாடியா. அன்னைக்கு ஏன் கல்யாணத்துக்கு வரலன்னு கேட்டதுக்கு எங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, மீறி நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க அப்பா ஆம்பளை கவரிமானு உடனே முடிய புடிங்கிட்டு செத்து போயிடுவாரலாம் போய் சொன்னியே, உண்மையான காரணம் இதானே? சாரு அவரோட பெரிய காரு இதானே சொல்றீ?
ஏன் இப்படி நடு ரோட்ல நின்னு அசிங்கப்படுத்துறீங்க?
ஆ, வெயிட்டான பார்ட்டியை நீ ஓரம் கட்டிட்ட, அதனால தான் நான் ஆட்டோல நிக்கிறேன்.
ப்ளீஸ் கார்ல ஏறுங்க, விவரமா பேசிட்டு போலாம்.
நான் என்ன உங்களுக்கு மாமனா மச்சானா சார் வண்டியில ஏறதுக்கு? லைஃப்ங்கிறது கார் இல்ல சார், எத்தனை பேர் வேணாலும் ஏறதுக்கு. அது பஸ் டிக்கெட் மாதிரி, ஒரு டிக்கெட்ல ஒருத்தர் தான் டிராவல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், அதான் நம்ம பண்பாடு.
உங்க ஆத்திரம் எனக்கு புரியுது, ஆனா உங்க அவசரம் தான் எனக்கு பிடிக்கல.
ஆ, அவசரப்படும் போதே சேலையை மாத்துற மாதிரி ஆளை மாத்திட்டாலே இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தான்னு வச்சுங்க, யாருக்கோ புள்ளைய பத்தி அதுக்கு ஏன் இன்ஷியலே வைப்பா. எனக்கு உங்க மேல கோவம் இல்ல சார், பரிதாபம் தான். நானாவது நடுரோட்ல நிக்கிறேன், நாளைக்கு ஒரு நாள் நீங்க நடுவானத்திலே நிப்பீங்க. பார்ட்டி ஏரோப்ளேன்ல டாடா காமிச்சிட்டு போயிடுவா. அன்னைக்கு ஏதோ பெருசா மான் கதையெல்லாம் சொன்னியடி, புருஷன் பொண்டாட்டினா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும்னு, அது இதானா? ஒருத்தனை விட்டு இன்னொருத்தன் கூட போறதுக்கு பேர் தான் காதலா? என்ன லவ் பண்ணும்போது உனக்கு தெரியுமாடி, எங்க அம்மா தாலியை கூட மூக்க முடியாத பாவி நானு. அப்ப ஏன்டி என்ன லவ் பண்ண? எதுக்கு என்ன லவ் பண்ண? அப்பவே சொல்ல வேண்டியதானே, எனக்கு பெரிய கார் வேணும், பெரிய பங்களா வேணும், எனக்கு எல்லாம் பெருசு பெருசா வேணும்னு கேட்க வேண்டியதாண்டி. இப்ப சொல்லு, எனக்கு இப்படி ஒரு கார் வேணும், இப்படி பெரிய பங்களா வேணும், எனக்கு பணம் தான் முக்கியம், அதனால தான் நான் ஆளை மாத்துறேன்னு சொல்றீ. நான் அதுக்கப்புறம் உன் முகத்துல முழிச்சா என்ன ஏன்னு கேள்றி?
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பணம் தான் வேணும், அதுக்கு தான் நான் ஆளை மாத்திட்டேன். போதுமா?
பணம் தான் வேணுமா? திருட்டு முண்டை, எவ்வளவு தைரியம் தான் என்கிட்டே சொல்லுவா உன்ன.
சாரி மிஸ்டர் கண்ணன், சாதாரண கண்டக்டரா என் கேரியரை ஸ்டார்ட் பண்ணனா இன்னைக்கு ஜெனரல் மேனேஜரா ஆயிருக்கேன்னா அதுக்கு காரணம் ஒரு பொண்ணு, அதாவது என் ஒய்ஃப். ஆனா உங்க லைஃப் ஸ்பாயில் ஆகிறதுக்கும் ஒரு பொண்ணு தான் காரணமா இருக்காங்கிறத நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே நீங்க கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான பஸ்ஸை உங்க சொந்த பிரச்சனைக்காக அக்ரஹாரத்துக்கு எடுத்துட்டு போனதுக்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கீங்க. மறுபடியும் டியூட்டி நேரத்துல அத்தனை பேசஞ்சர்ஸையும் நடு ரோட்ல தவிக்க விட்டுட்டு ரவுடித்தனம் பண்ணிருக்கீங்க. டிரைவருக்கு லைசன்ஸ் இருந்தா போதும், ஆனா கண்டக்டருக்கு கான்டாக்ட் தான் ரொம்ப அவசியம். அதுல இருந்து தவறிட்ட உங்களை நான் பிடிசி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்க.
வேலை போறது மனசு கஷ்டமா இருந்தாலும் என் சாந்தியை என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரண சார்.